Welcome to Raha home. நான் அனு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, உத்தரகோசமங்கையில் வந்து சிவன் ஆலயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இது அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மன், சுயம்பு வாராகி அம்மன் கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலை பற்றி தான் போட போகிறேன். இந்த ஆர்ச் இருக்கும், இந்த ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே நடந்து போகணும். இது வந்து கரெக்டாக வந்து சிவன் கோயிலுக்கு போகிற ஆர்ச்சு. இதுக்கு ஆப்போசிட் ரோட்டில் இந்த ஸ்ரீ வாராகி அம்மன் கோயில் ஒரு கரெக்டாக ஒரு ஆஃப் கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அந்த தூரத்தில் நடந்து வரணும். இந்த கோயில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சுயம்பு வாராகி அம்மன் கோயில். நீங்கள் வாராகி அம்மன் அப்படின்றவங்க ரொம்ப நாளாக வந்து நிறையா யூடியூப் ஷார்ட்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. பட் இவங்க வந்து எங்கள் ஃபஸ்ட்டுலேருந்தே எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா இஷ்ட தெய்வம் அப்படின்ற மாதிரி அவங்க வாழங்குளம் அப்படின்ற ஊரில் பிறந்திருந்தாங்க. ஸோ அந்த கோயில் வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் அந்த ஊருக்கு. ஸோ அவங்க வந்து அப்போலேருந்தே வந்து இந்த கோயில் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த சாமி. ஸோ நாங்கள் எங்கே எப்போ போனாலும் இந்த கோயிலுக்கு நாங்கள் போகாமல் வரமாட்டோம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி அன்னைக்கு இதெல்லாம் வந்து பயங்கர ஃபேமஸாக வந்துட்டு அன்னதானம் இதெல்லாம் போடுறாங்கன்ற மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணுவாங்கன்ற அவங்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கட்டளைத்தாரர்கிட்ட பேசிட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே மஞ்சள் வந்து வேண்டுதலுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் அங்கே அம்மியில் அரைச்சி அங்கே வந்து சாமி கொடுப்பாங்க. நம்ம போகிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் பிரசாதமும் கொஞ்சம் கொடுப்பாங்க. உங்க நீங்கள் வந்து கடை வச்சுருக்கிறீங்க, தொழில் ரெடி பண்ணணும், இல்லை வீடு கட்டணும், இந்த மாதிரி வந்து நம்ம ஏதாவது கோரிக்கை வச்சுட்டு போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு நிறைவேற்றுறதுக்காக போவோம். அவ்வளோ அதிசக்தி வாய்ந்த கோயில். நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்தரகோசமங்கை அப்படின்ற ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா இந்த ஸ்ரீ வாராகியம்மன் கோயில் இருக்கும். இந்த வாராகியம்மன் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா உத்தரகோசமங்கையில் உள்ள சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்றது எங்கள் வீட்டில் சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதான். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.